உங்களை நானும் என் ஃபிரெண்டும் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து படுக்க வச்சிருக்கோம் நாங்க என்ன இந்த ஊருக்கு வந்து இருக்கோம் இருக்குமா ஆ இருக்கு என்ன விஷயம் சாமி கூப்பிட்டீங்களே உன்னை பாக்க உன் பெரியப்பா வந்திருக்காரு பெரியப்பாவை ஆமா என்ன ஆமா எங்க தாத்தாவுக்கு பிறந்தது ஒரே ஒரு பையன் அதுதான் எங்க அப்பா அவரையும் சொத்துக்காக போட்டு தருட்டேன் இது யாரு பெரியப்பா எங்க தாத்தா நல்ல மனுஷன் ஊருக்குள்ள எல்லாரும் சொன்னாங்களே ஐய சொத்துக்கு ஏதோ வில்லக்கு வந்துடும் போலதே யாரு வந்துக்கிறாங்கன்னு பாப்போம்

பேசுறேன் என்ன விளையாட்டுறேன் பேச தமிழை தரைய பேசுகிறேன் புரியுதையா நீ எப்படி கேட்டாலும் நீ யாருன்னு எனக்கு தெரியல நின்று பேருன்னா புரியாது உட்கார்ந்து ஐயையோ காலங்காத்தாலே இவன் எங்கேருந்து வந்து பொழஞ்சான்னு தெரியலையே இன்னும் என்னென்ன பண்ண போகிறா என்னென்ன ஆகும் தெரியல சரித்தான் வரேன் பார்த்துரும்ப்பா அதான் வரேன்ப்பா தேங்க்ஸ்ப்பா

என்ன நீங்க <laughs> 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 <laughs>

டேய் தயப்படுவா வடக்கா சம்பளமே தெரியல ரொம்ப ஓவரம் அடிக்கிறாங்க சம்பளம் வாங்க தேவையில்ல அதுக்கு ரசம் தேவை மாட்டாங்க ஒண்ணு தர மாட்டாங்க பாத்துக்க

சாமி மாப்ள அப்படியே ஒரு போட் இருக்கு ஹ்ம் ஹ்ம் என்னங்க என்னடி அன்னைக்கு கிளப்ல போய் போட்டோ எடுத்தீங்கல்ல அங்க ஒரு கொலை நடந்திருக்கு என்ன வளர்ற நான் ஒண்ணும் வளரலைங்க அந்த கிளப்ல டான்ஸ் ஆன ஒரு பொண்ணு செத்து போயிருக்கான் என் மேல சந்தேகமா இருந்தா இன்னைக்கு பேப்பரை பாருங்க ஹலோ மிஸ்டர் ஸ்டேகன் ஹலோ சார் ஃபைன்

நீங்க கொடுக்குற வேலைய எப்படி நீங்களே பாப்பீங்க சார் பாக்க தான் சார் அப்படி இருப்பான் வேலை நல்லா பாப்பா சார் அவன் ம் சரி உங்க தம்பின்னு வேற சொல்லி இருக்கீங்க உங்க அசிஸ்டண்டா வெச்சுங்க இங்க பாரு மேன் மிஸ்டர் ஸ்னேகன் கிட்ட இருக்கிற சின்சியாரிட்டி உங்ககிட்ட எதிர்பார்க்கறேன் ஓகே சார் நீங்க வேலை கொடுத்துட்டீங்களே அந்த வேலைய எப்படி பாக்க போறேன்னு நீங்களே பாப்பீங்க சார் சார் ஒரு ஃபிளாஷ் நியூஸ் சார் என்ன விஷயம் நீல புயல் காரணமா விக்டோரியா கப்பல் கர ஒதுங்குச்சுல சார் அதுல இருந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பத்து நாளா சாப்பிடாம இறந்து போயிட்டாங்களாம் சார் அப்படியா சரி நீ கிளம்மா சரி சார் ஒரு ஹார்ட் சார் நீங்க உடனே போய் இதை கவர் பண்றீங்க ஓகே போங்க ஓகே சார் தேங்க் யூ சார் ஒழுங்கா போய் வேலை பார்க்கறேன் இல்லனா அவங்க தொலைச்சு கட்டிடுவாங்க போ போ மதி நான் சொல்ற நியூஸ் எழுதிக்கலாம் ஓகே அதாவது என்னன்னா

வணக்கம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கப்பல் நீலம் புயல் காரணமாக தரை தட்டி கரை ஒதுங்கி உள்ளது இந்த கப்பலில் வேலை செய்யும் இருபத்தி ஊழியர்களும் சாப்பிட சாப்பாடு இல்லாமலும் குடிக்க தண்ணீர் இல்லாமலும் இந்த கப்பலில் உள்ள எலி கருப்பாம்பூச்சிகளை வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்ததாக சக ஊழியர்கள் கூறியுள்ளனர் சார் கரெக்டா இருந்துச்சா சார் ஓகேமா ஃபைன் மா சார் நீங்க எப்போ வந்தீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கு சரிங்க அங்க போய்லாம் ஹே ஒன்ஸ் செகண்ட் ஒரு நிமிஷம் ஒரு போட்டோ எடுத்துக்கறேன் வாங்க ஆ போலாம் சார்

வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு நின்னுட்டு இருக்கேன் ஸ்நேகன் நீங்க என்ன பண்ணாலும் இங்க வேலையே நடக்காது ஏனா இங்க சுத்தி 2 கி.மீ வேற காடு தான் இங்க நிக்கிறத விட ஏ கூட டவுனுக்கு வந்தீங்கனா அங்க இருந்த மெக்கானிக்க கூட்டிட்டு வந்து வண்டிக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்துறலாம் வண்டியை நிறுத்துங்க ஏ கூட வாங்க ஸ்நேகன் எங்க சில பேர் கேட்டாலே உதவி பண்ண மாட்டாங்க ஆனா நீங்க கேட்காமலேயே பலமுறை உதவி பண்ணிருக்கீங்க உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலங்க இப்போ உங்களுக்கு ஒண்ணும் புரியாது போக போக எல்லாமே தெரியும் புரியுமா? போக ஹலோ என்ன யோசனை வாங்க போலாம் பேசிதான் பேசுனே என்னடா காலங்கத்தால அண்ணே நீலம் புயல் விஷயமா நம்ம பீச்சு பண்ணோம்ல ஆமா அங்க ஒரு கொலை நடந்துருக்குனே என்னடா சொல்ற நம்ம நீ சி ரிப்போர்ட் வித்தியாதே வித்தியா ஆமாண்ணே நீங்க கூட அந்த பொண்ணை போட்ட எடுத்துக்கலண்ணே அண்ணே சந்தேகமே இல்லை நீ பேப்பர் வாங்கினே டீ குடிங்க வேணா போ குட் மார்னிங் ஏங்க டீ சாப்பிடுங்க அந்த பேப்பர் கொடு ஒரு நிமிஷம் இந்த போட்டோ நல்லா இருக்கு வேற ஒரு போட்டோ பாருங்க சூப்பரா எடுத்துக்கிங்களே சார் ஹாய் ஜெனிபர் ஹாய் பிரியா ஹே எப்படி இருக்க என்ன இந்த பக்கம் பக்கத்துல சின்ன வேலை இருந்துச்சு அத வந்த ஹே பூஜா ஜெனிபர் தெரியுமா உனக்கு போங்க சார் நான் அவளோ ரொம்ப வருஷமா திக் फ्रेंड्स என்ன ஜெனிபர் இவ்ளோ தூரம் வந்திருக்க ஒரு நிமிஷம் ஹலோ சார் சொல்லுங்க சார் சார் ஒர்க் முடிஞ்சிருச்சு சார் இதோ வந்துட்டேன் சார் ஒரு ஹாஃப் அன் அவர் சார் ஓகே சார் தேங்க் யூ சார் சரி பூஜா நான் கிளம்புறேன் ஓகே சார் இன் கார்லயே போய்டு அப்பறமா எனக்கு போன் பண்ணேன் ஓகேவா சரி ஜெனி நான் கிளம்புறேன் ஓகே ஸ்னேகன் அப்பறமா மீட் பண்ணலாம் இருடி நானும் வந்துடுறேன்